Erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள பாறையூர் கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில் தேர் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக நடைபெற்ற சந்தனக்காப்பு அலங்கார பூஜையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள பாறையூரில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் நடைபெறும் தேர் திருவிழா மற்றும் குண்டம் இறங்கும் நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான தேர் திருவிழா நிகழ்ச்சியானது கடந்த 28ஆம் தேதி பூச்சாட்டுதலுடன் துவங்கியதைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக அம்மனுக்கு பல்வேறு பொருட்களில் அபிஷேகம் செய்த பின் சந்தனக்காப்பு அலங்காரம் செய்த நிலையில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை 4 மணி முதல் பால், தேன், தயிர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடத்த பின் சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்ட நிலையில் இருந்த அம்மனை காண மதியம் 12 மணி முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுமார் 2 மணி நேரம் வரிசையில் காத்திருந்து சாமியை தரிசனம் செய்து சென்றனர். இவ்விழாவை முன்னிட்டு கோவிலுக்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜவஹரின் நேரடியான மேற்பார்வையில் கோபி உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் சீனிவாசன் தலைமையில் கோபி ஆய்வாளர்கள் காமராஜ் மற்றும் முருகன் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட காவலர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு கோவில் வளாகத்தில் மாபெரும் உணவு பந்தல் அமைக்கப்பட்டு பல வகையான உணவு வகைகள் அன்னதானமாக வழங்கப்பட்டது.